சுருளி அருவியில் நீர்வரத்து சீரானதை தொடர்ந்து சுற்றுலா பயணிகள் குளிக்க வனத்துறை அனுமதி. 28ஆம் தேதி மதியம் 2 மணி முதல் சுற்றுலா பயணிகள் ஆர்வத்துடன் அருவியில் குளித்துவிட்டு செல்கின்றனர். தேனி மாவட்டம் கம்பம் அருகே மேற்கு தொடர்ச்சி மலையடிவார பகுதியில் சுருளி அருவி உள்ளது. மிகவும் பிரசித்தி பெற்ற சுற்றுலா தலங்களில் ஒன்றாக உள்ளது. இந்த சுருளி அருவியில் கடந்த சில தினங்களாக நீர்பிடிப்பு பகுதியில் பெய்து வரும் கனமழை காரணமாக நீர்வரத்து அருவியில் அதிகமானதை தொடர்ந்து சுற்றுலா பயணிகள் குளிக்க வனத்துறை அனுமதி மறுக்கப்பட்ட நிலையில் தற்போது நீர்வரத்து சீரானதை தொடர்ந்து துறையினர் சுற்றுலா பயணிகள் குளிக்க அனுமதி வழங்கினர். இதனைத் தொடர்ந்து ஏராளமான சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள் சுருளி அருவிக்கு வந்து குளித்துவிட்டு மகிழ்ச்சியாக செல்கின்றனர்.